Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு normal blouse Cutting தான் பார்க்க போகிறோம். இது வந்து இன்ச் டேப்பை யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு அப்படியே கட் பண்ண போகிறோம். சரிங்களா? இதுக்கு இன்ச் டேப்பே தேவையில்லை, அளவு ப்ளவுஸ் மட்டும் இருந்தாலே போதும். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணுன்னா அளவு ப்ளவுஸை நல்லா அயன் பண்ணி எடுத்துக்கணும். சரிங்களா? அயன் பண்ணி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஷோல்டரையும் ஷோல்டரையும் ஈவனாக வச்சு கை ரெண்டையும் இப்படி வச்சுக்கோங்க. ஷோல்டர் மடிப்பு இருக்கிற பக்கம் ஈவனாக எடுத்துக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு பேக் பார்ட்டு தான், ப்ளவுஸோட பேக் பேக் தான் கட் பண்ண போகிறோம். நல்லா ஈவனாக எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ நம்ம பேக் பார்ட் வந்து எந்த சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக இருக்கணும். சரிங்களா? ரெண்டுமே ஈவனாக நெக் பீஸ் ஒரே மாதிரி இருக்கணும், ஷோல்டர் பக்கம் ஒரே மாதிரி இருக்கணும், ஆம் ஹோல் சைடும் நல்லா சுருக்கம் இல்லாமல் நல்லா எடுத்து விட்டுட்டு அடுத்தது வந்து நம்ம ப்ளவுஸை நம்ம எடுக்கலாம். இந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா இது வந்து லைனிங் இல்லாத ப்ளவுஸ், normal blouse. அப்போ நம்ம உள்பக்கம் எது வெளிப்பக்கம் எதுன்னு கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கட்டிங் போட ஆரம்பிக்கணும். உள்பக்கம் வெளிப்பக்கம் மாற்றி போட்டால் கலர் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆகும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணுன்னா உள்பக்கம் வெளிப்பக்கம் பார்த்துட்டு கரை பக்கம் வந்து நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி நம்ம மடித்து போட்டுக்கணும். மடித்து போடுறப்போ அடியில் உள்ள பீஸ் வந்து சுருக்கம் இல்லாமல் கையில் எடுத்து விட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த மடிப்பு பக்கம் நம்ம இழுத்தோம்னா அது வந்து எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடாது. அப்போ தான் ப்ளவுஸ் பீஸ் நேராக இருக்குன்னு அர்த்தம். எக்ஸ்பேண்ட் ஆச்சுன்னா அதுக்கு தகுந்தாப்படி நேராக இழு இழுக்காமல் இருக்கிற மாதிரி நீங்கள் கரெக்டாக போட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு கீழே இருக்கிற பீஸை வந்து நேர் பண்ணுறதுக்காக நெக்ஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சு, அப்புறம் ஒரு ஒரு இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மொத்தம் ஒன்றரை இன்ச்சு இருக்கும். ஃபஸ்ட்டு ஆஃபு ஃபஸ்ட்டு மடிப்புக்கு, அடுத்த ஆஃப் வந்து ஒன் இன்ச்சு இடுப்பு பகுதிக்கு மடிக்கிறதுக்கு. அந்த எக்ஸஸாக இருக்கிறத நம்ம கட் பண்ணிடலாம். இதுக்கப்புறமா தான் நம்ம ப்ளவுஸையே ப்ளவுஸ் வச்சு நம்ம கட் பண்ண போகிறோம். சரிங்களா? இந்த ஒன்றரை இன்ச்சு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஆஃப் இன்ச்சு ஃபஸ்ட்டு மடிப்பு, அடுத்த ஒன் இன்ச்சு அடுத்த மடிப்புக்கு இடுப்பு பெல்ட்டுக்கு. இப்போ ப்ளவுஸை வந்து நல்லா சுருக்கம் இல்லாமல் எடுத்துக்கிட்டு அந்த மடிப்பு போக நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள், லைனு ரெண்டு லைன் போட்டிருக்கோம் பார்த்திங்களா? இது எல்லாமே மடிப்புக்கு போயிடும். அப்போ அந்த லைனை விட்டுட்டு தான் நம்ம ப்ளவுஸை வைக்கணும். வச்சு நல்லா சுருக்கம் இல்லாமல் எடுத்துட்டு இப்போ கீழேருந்து கழுத்து பீஸ், கழுத்தை நல்லா இப்படி வளைவு கரெக்டாக அந்த ஷேப்பு வர மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இந்த பீஸை விட்டுட்டு கழுத்தை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர் ஷோல்டரையும் மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த வளைவு எப்படி வருதோ நெக்கோட ஷேப்பையும் அப்படியே அது மேலே அவுட்லையும் நம்ம வரைஞ்சிக்கிறோம். இது கரெக்டான அளவு, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஷோல்டர் எந்த இடத்துல முடியுது அந்த இடத்துல ஒரு மார்க்கு. அடுத்து நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம மார்க், அப்புறமா நம்ம இப்போ ரெடி அளவு மட்டும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் எங்கே முடியுதோ அந்த இடத்துல ஒரு மார்க்கு, சரிங்களா? கழுத்து மார்க் பண்ணியாச்சு, ஷோல்டர் மார்க் பண்ணியாச்சு, ஆம்ஹோல் மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம டாட் நம்ம வரைஞ்சிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துல கர்வ் வந்துருச்சு பார்த்திங்களா? இது வந்து கரெக்டான அளவு. ப்ளவுஸு நெக்கு எங் எந்த இடத்துல முடியுதோ அதோட கரெக்டான அளவு. நம்ம வந்து கால் இன்ச்சு தைக்கணும், கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கணும். அப்போ கால் இன்ச்சுக்கு நம்ம அவுட்டரில் ஒரு லைன் வரைச்சிக்கலாம். அந்த லைனுக்கு அப்படியே கால் இன்ச்சு வரைஞ்சிட்டோம்னா இப்போ இதுதான் நம்ம கட் பண்ண வேண்டிய அளவு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஷோல்டர் மார்க் பண்ணியிருக்கிறோம். தையலுக்கு ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு மேலே பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச். அடுத்தது arm hole side straight line போட்டுக்கலாம், ஷோல்டருக்கும் ஆம் ஹோல் லென்த்துக்கும். அடுத்தது அந்த ஜாயிண்ட்டுக்கும் கீழே இதுக்கும் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுட்டோம்னா இப்போ வந்து ஆம் ஹோல் கர்வ் நம்ம வரைய போகிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு அதோட ஆம் ஹோல் ரவுண்டு எவ்வளோ இருக்குன்னு நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த அப்படி தான் நம்ம வந்து எவ்வளோ இருக்குன்னு நம்ம வரையணும். அது வரையறதுக்கு முன்னாடி இது லென்த்து பார்த்திங்கன்னா அஞ்சரை இன்ச்சு இருக்குது. இப்போ ப்ளவுஸோட பேக் சைடு வந்து கையோட சுற்றளவு அந்த வளைவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். சுற்றளவு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா எட்டரை இன்ச்சு இருக்குது, சரிங்களா? இப்போது நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம வச்சு வரைஞ்சோம்னா எட்டரை இன்ச்சு எந்த இடத்துல முடியுதுன்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல முடியுது. நம்மளுக்கு தைக்கிறதுக்கு எக்ஸஸாகவே துணி இருக்குது. இப்போ எட்டரை இன்ச்சு முடிகிற இடத்துல நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு பாருங்கள், ஸ்கேல் அளவு இருக்குது. அப்போ நம்மளுக்கு தைக்கிறதுக்கு போதும். இப்போது நம்ம கர்வ் வரைகிறதுக்கு ஒன் இன்ச்சு கேப் மட்டும் விட்டால் போதும். இதோட அஞ்சரை இன்ச்சு இருக்குது, அதோட ஆஃப் மடித்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துல எவ்வளோ நாலு இன்ச்சு இருக்குது, அதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மூணு லைனையும் நம்ம ஜாயின் பண்ணி தான் கர்வ் வரைய போகிறோம். அப்படியே வந்து மூணு லைனையும் சேர்ந்து அப்படி ஒரு கர்வ் வரைஞ்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஆம்ஹோல் கர்வ் வந்து வரைஞ்சாச்சு. இப்போ நம்ம இதை செக் பண்ணி பார்த்துக்கலாம், எட்டரை இன்ச்சு இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக நல்லா வந்துச்சு. பாருங்கள், எட்டரை இன்ச்சு கரெக்டாக இருக்குது.
எட்டரை இன்ச்சு கரெக்டாக இருக்குங்களா? இப்போ இந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா நம்ம நெக் லைனு, ஷோல்டரு, ஆம் ஹோல்லாம் வரைஞ்சிட்டோம். ஆனால் இடுப்பு அளவு மார்க் பண்ணல. அப்போ இடுப்பு அளவு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டாக ஃபோல்டு பண்ண மாதிரி வச்சுட்டு இடுப்பு அளவு மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு ஒன் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது டாட் பிடிக்கிறதுக்காக. அடுத்து தையலுக்கு ஒரு ஸ்கேல் அளவு விட்டுட்டோம்னா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எக்ஸஸாக எவ்வளோ துணி இருக்குதுன்னு பாருங்கள். அதை கண்டிப்பாக கட் பண்ணணும். கட் பண்ணால் தான் இடுப்பு பகுதி வந்து ஃபிட்டிங்காக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இனி அடுத்து கட் பண்ணிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கால் இன்ச்சுக்கு மேல் தையல் விட்டுருக்கோம் பாருங்கள், அதிலேருந்து தான் கட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் கிராஸ் பீஸ் வச்சு உள்ளே திருப்புறப்போ நம்மளுக்கு கரெக்டான அளவு வந்துடும். அடுத்து shoulder, arm hole side, side joint பக்கம் இருக்கிறது நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பேக் பார்ட், ப்ளவுஸோட பேக் பார்ட் மட்டும்தான் நம்ம கட் பண்ணியிருக்கோம். இதோட அடுத்தது கண்டினியூ பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு நான் சொல்கிறது ஈஸியாக புரிஞ்சிருக்கா இல்லை இன்னும் டீட்டெயிலாக வேணுமா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அது இதோட கண்டினியூ பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட்டு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுறதை போடுறேன். Thank you for வாட்சிங்.